தங்கம் விலை வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்து ஒரு பவுன் 55,000 ரூபாயை தாண்டி விற்பனையாகும் நிலையில் விலை மேலும் அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. தங்கம் விலை கடந்த மார்ச் மாதம் இறுதியிலிருந்து அதிரடியாக உயரத் தொடங்கியது. தினம் தினம் புதிய உச்சத்தையும் தொட்டது. கடந்த ஜூலை 17ஆம் தேதி ஒரு பவுன் ரூபாய் 55,360க்கு விற்பனையானது. இது தங்கம் வரலாற்றில் அதிகபட்ச விலையாகும். நடுவண் நிதிநிலை அறிக்கையில் இறக்குமதி வரி குறைக்கப்பட்ட பிறகு விலை சற்று குறைந்தது. ஆனால் சில நாட்களிலேயே மீண்டும் பழையபடி தங்கம் விலை ஏற்ற இறக்கம் காணப்பட்டது. இந்நிலையில் இன்று வரலாற்றில் இல்லாத அளவுக்கு சென்னையில் அணிகலன் தங்கம் விலை புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. சென்னையில் பவுனுக்கு 600 ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் 55,680க்கு விற்பனையாகிறது. கிராமுக்கு 75 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 6,960க்கு விற்பனை செய்யப்படுகிறது. பன்னாட்டளவிலான விலை ஏற்ற இறக்கமே இந்த விலை உயர்வுக்கு காரணம் என்றும் இது மேலும் அதிகரிக்கும் என்றும் நகை வணிகர்கள் தெரிவித்துள்ளனர்.